மாநிலத்திலிருந்து 99 தமிழ் பள்ளி தமிழ்மொழி பாடக்குழுவின் தலைவர்கள் இந்த பயிலரங்கில் கலந்து கொண்டனர்.
ஸோ இந்த தமிழ்மொழி பாடக்குழு வந்து அந்த மாணவர்களுக்கு அவங்களுடைய அடைவு நிலைகளை வந்து மேலோங்க செய்வதற்கு எந்த வகையில் துணை புரியும் என்பதனை இன்று வந்து ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் எங்களுக்கு வந்து இந்த பட்டறையின் மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள்.
தமிழ் மொழி பாடக்குழு மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியராக மாணவர்களை வந்து எப்படி மேம்படுத்த வேண்டும், தமிழ் மொழியை முக்கியமாக தமிழ் பள்ளிகளில் தமிழ் மொழியை எப்படி வந்து நாம் வளர்க்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்காவின் தமிழ் மொழி பிரிவின் ஏற்பாட்டில் தமிழ் பள்ளிகளின் பாடக்குழு தலைவர்களுக்கு சிறப்பு பயிலரங்கு நடைபெற்றது. இந்த பயிலரங்கில் தமிழ்மொழி பாடக்குழு தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் என்னவென்று விவரிக்கப்பட்டது. பிறகு வகுப்புசார் மதிப்பீட்டு விவரங்களையும் அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம். ஆசிரியர்கள் மிகவும் ஆர்வத்துடன் இந்த பயிலரங்கில் கலந்து கொண்டனர். முதன்மை பேச்சாளராக முனைவர் சர்க்குணா தேவி அவர்கள் இந்த பயிலரங்கை வழிநடத்தினார். மற்றும் சிலாங்கூர் மாநில தமிழ்மொழி முதன்மை பயிற்றுநர்களும் வழிநடத்தினர். ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ள பயிலரங்காக இருந்தது. மாநிலத்திலிருந்து 99 தமிழ் பள்ளி தமிழ்மொழி பாடக்குழுவின் தலைவர்கள் இந்த பயிலரங்கில் கலந்து கொண்டனர். வகுப்புசார் மதிப்பீடு இப்பொழுது பள்ளிகளில் முழுமையாக ஆசிரியர்கள் செயல் நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றனர். அவ்வப்போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற சிறு சிறு சந்தேகங்களை இந்த பயிலரங்கு மூலம் தீர்த்து வைக்கின்றோம். காரணம், எந்த மாணவனும் விடுபட்டு விடக்கூடாது. மாணவர்களின் திறமைக்கேற்ப அவர்களுக்கு மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த வகையில் இது மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியர் ரூபன், ஓஃபுல் தோட்ட தமிழ் பள்ளி, கோலாசிலாங்கூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். சரி, நீங்கள் பார்த்தீர்களானால் இன்றைய பயிலரங்கு பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி பாடக்குழுவுடைய மேலாண்மைக்கும் வகுப்புசார் கற்றல் கற்பித்தலை, ஸோ அதனோட அடைவு நிலையை மாணவர்களுக்கு எவ்வண்ணம் நம்ம வந்து நடுநிலையாக இருந்து செய்யலாம். ஒரு தமிழ்மொழி பாடக்குழுவாக இருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்தில் மட்டுமின்றி அந்தந்த பள்ளியில் அந்த பாடக்குழு வந்து எவ்வாறு இயங்க வேண்டும். ஸோ இந்த தமிழ்மொழி பாடக்குழு வந்து அந்த மாணவர்களுக்கு அவங்களுடைய அடைவு நிலைகளை வந்து மேலோங்க செய்வதற்கு எந்த வகையில் துணை புரியும் என்பதனை இன்று வந்து ரொம்ப தெளிவாகவும் சிறப்பாகவும் எங்களுக்கு வந்து இந்த பட்டறையின் மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஸோ அவர்களுக்கு இவ்வேளையில் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிரியை குமாரி சரவணகுமாரி பெரியசாமி. நான் அம்பர்தம் தமிழ் பள்ளியின் ஆசிரியை.
நான் அம்பர தமிழ் பள்ளியோட தமிழ்மொழி பாடக்குழு தலைவி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி பாடக்குழு மேலாண்மை மற்றும் வகுப்புசார் மதிப்பீடு பயிலரங்கம் இனிது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது ஆசிரியர் திரு செங்குட்டுவன் அவர் தலைமையில் இனிது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர் தலைமை ஆசிரியர் திருமதி சுகுணாவதி ரொம்ப அருமையாக அந்த பயிலரங்கத்தை எங்களுக்கு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுலேருந்து நாங்கள் ஒரு தமிழ் மொழி பாடக்குழு வந்து ஒரு பள்ளியில் ரொம்ப முதன்மையான ஒரு பாடக்குழு. இந்த பாடக்குழு வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு, மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயனுள்ள வழியில கொண்டு போய் விஷயத்தை சேர்க்க முடியும் அப்படின்றது இந்த பயிலரங்கத்தில் கற்றுக்கொண்டோம். அது மட்டும் இல்லை, வகுப்புசார் மதிப்பீடு மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் கற்றல் கற்பித்தல் மூலம் மாணவர்களுக்கு அந்த வகுப்புசார் மதிப்பீட்டை நம்ம போடலாம் அப்படின்றத இன்னைக்கு ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த பயிலரங்கத்தில் நான் கலந்துக்கிட்ட வழி நிறைய பயன்களை அடைஞ்சிருக்கேன். நன்றி.
வணக்கம், நான் திருமதி லட்சுமி நடராஜன், எஃபிங்கம் தமிழ் பள்ளி ஆசிரியர். இன்றைய இந்த பயிலரங்கு மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டது. முனைவர் சுகுணவதி அவர்கள் இப்பயிலரங்கை நடத்தினார். இதில் நாங்கள் தமிழ் மொழி பாடக்குழு என்னென்ன ஏற்பாடுகள், ஒரு தமிழ்மொழி பாடக்குழு தலைவராக இருந்தால் என்னென்ன ஏற்பாடுகள் அந்த பாடக்குழுவிற்காக செய்ய வேண்டும் என்ற ஆவணங்களை அவர் மிக தெளிவாக எங்களுக்கு விளக்கினார். இந்த வேளையில் இப்பயிலரங்கை தமிழ் ஆசிரியர்களுக்காக ஏற்பாடு செய்த திரு செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். நன்றி.
வணக்கம், என் பெயர் சுமதி தேவராஜு. நான் தேசிய வகை சுங்கைரங்கம் தமிழ் பள்ளியின் தமிழ் மொழி பாடக்குழு ஆசிரியர். இப்பயிலரங்கு மிகவும் பயனான ஒரு பயிலரங்காக அமைந்தது. ஐயா திரு செங்குட்டுவன் அவர்கள் எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பினை வழங்கியதுக்கு நாங்கள் அவருக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கலைமதி ரமேஷ், மேரி தோட்ட தமிழ் பள்ளியின் தமிழ்மொழி பாடக்குழு தலைவர். இன்று பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி பாடக்குழு தலைமையில் தமிழ்மொழி பாடக்குழு ஆசிரியர்கள் 99 ஆசிரியர்கள் வந்து இங்கே ஒன்று கூடியிருக்கோம். ஐயா திரு வி செங்குட்டுவன் அவர்களுடைய தலைமையில், அவர் வந்து சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்காவின் உதவி இயக்குனர், தமிழ்மொழி பாடக்குழுவிற்கு உதவி இயக்குனர். ஆக இன்று பார்த்தோமானால் நமக்கு தமிழ்மொழி பாடக்குழுவினுடைய மேலாண்மையின் மேம்பாடு வந்து இன்று நாங்கள் வந்து முனைவர் சுகுணாவதியின் மூலமாக தெரிந்து கொண்டோம். தமிழ்மொழி பாடக்குழு மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியராக மாணவர்களை வந்து எப்படி மேம்படுத்த வேண்டும், தமிழ் மொழியை முக்கியமாக தமிழ் பள்ளிகளில் தமிழ் மொழியை எப்படி வந்து நம்ம வளர்க்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தோமானால் சிலாங்கூர் மாநிலத்தில் சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்காவின் உதவி இயக்குனர் ஐயா திரு வி செங்குட்டுவன் அவர்களின் தலைமையில் நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவரின் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிகள் தான் வந்து ஆசிரியர்களை வந்து இன்னும் மேம்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த வாய்ப்புக்கு நன்றி.
வணக்கம், நான் கஸ்தூரி இந்திரன், தமிழ் மொழி பாடக்குழு தலைவி, கெசல்புல் தமிழ் பள்ளியிலிருந்து வருகை புரிந்திருக்கிறேன். இன்று நாங்கள் வகுப்புசார் மதிப்பீடு தொடர்பாக பல உத்திகளை கற்றுக்கொண்டோம். இந்த பட்டறை மேலும் நாங்கள் எப்படியெல்லாம் மாணவர்களை எல்லா பல கோணத்திலிருந்து நாங்கள் மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் வகுப்புசார் மதிப்பீடை சரிவர செய்யலாம் என்பதை சிறப்பாக கற்றுக்கொண்டிருந்தோம். நன்றி.